அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஜென்ம பாவம் நீக்கும் தை அமாவாசை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் தெய்வ சக்தி என்பது அதிகமாகவே இருக்கும். அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் தான தர்மங்களும் நமக்கு அளவில்லா பலனை தரக்கூடியதாகவே திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக அமாவாசை தினங்களில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது முன்னோர்களின் அருளால் சிறப்பாகவே திகழும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட அமாவாசையில் மிகவும் குறிப்பிடத்தக்க அமாவாசையாக திகழக்கூடிய தை அமாவாசை அன்று நம்முடைய ஜென்ம பாவமும் முன்னோர்களின் சாபமும் நீக்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு தானத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அமாவாசை தினங்களில் பெண் தெய்வ வழிபாட்டை நாம் செய்வதன் மூலம் நமக்கு அளவில்லா பலன் கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது இன்று ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இன்றைய தினத்தில் நாம் எந்த பொருளை தானமாக தந்தால் நம்முடைய ஜென்ம பாவம் தீரும் என்றுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக தினம்தோறும் நாம் செய்யக்கூடிய தான தர்மம் என்பது நம்முடைய கர்ம வினைகளை போக்கும். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் நாம் எந்த ஒரு தான தர்மத்தை செய்தாலும் அது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபத்தையும் தோஷத்தையும் நீக்கி முன்னோர்களின் அருளை நமக்கு பெறச் செய்யும். முன்னோர்களின் அருள் நமக்கு இருந்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாகும். மேலும் நம்முடைய வம்சம் வாழையடி வாழையாக வளர்ந்து கொண்டே வரும். அதனால்தான் அமாவாசை தினத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் காகத்திற்கு சாதமும் வைக்கும் வழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்தார்கள். அதிலும் குறிப்பாக தை அமாவாசை அன்று இவற்றோடு சேர்த்து இன்னும் ஒரு பொருளை நாம் தானமாக தந்தோம் என்றால் நம்முடைய ஜென்ம பாவமே நீங்கும் என கூறப்படுகிறது. அதுதான் எள். பொதுவாக எள்ளை இறைத்துத்தான் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வோம். அப்படிப்பட்ட எள்ளை பசுமாட்டிற்கும் காகத்திற்கும் நாம் தானமாக தரும்போது நமக்கு அளவில்லாத நன்மைகள் உண்டாகும். பசுமாட்டிற்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். அதே போல காகத்திற்கு எள்ளை பொடி செய்து அதனுடன் ஏதாவது ஒரு இனிப்பை சேர்த்து உருண்டையாக்கி எள்ளுருண்டையாக தானம் தர வேண்டும். இப்படி தருவதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு நம்முடைய ஜென்ம பாவங்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. எந்த ஒரு பொருளை நாம் தானமாக தந்தாலும் தராவிட்டாலும் இந்த ஒரு பொருளை பசுமாட்டிற்கு அல்லது காகத்திற்கு அல்லது இரண்டிற்குமே நாம் தானமாக தருவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இந்த எளிமையான ஒரு பொருளை முழு மனதோடு பசுமாட்டிற்கும் காகத்திற்கும் தானமாக தந்து நம்முடைய ஜென்ம பாவத்தை நீக்கி முன்னோர்களின் அருளாசியை பெற்று சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.